எல்லாருக்கும் வணக்கம் எப்படி இருக்கீங்க அமைச்சர் அவர்களுக்கு திரு வேலச்சாமி அவர்களுக்கு திரு வேலுமணி அவர்களுக்கு விழா குழு இருக்குது பெரியவங்க மேல பெரியவங்களுக்கு ஆசிரியர்களுக்கு பத்திரிகை தொலைக்காட்சி அன்பர்களுக்கு காவல்துறையினருக்கு மாணவர்களுக்கு எல்லோருக்கும் வணக்கம் நான் சூலூருக்கு வந்தது வந்து எங்கள் அத்தை ஊருக்கு வந்து தான் பழக்கம் தடவையாக சூலூரில் ஒரு மேடையில் ஏறி நான் பேசுகிறேன்னு நினைக்கிறேன் அதுவும் இந்த மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு சினிமாவுக்கு நிகரான ஒரு ஒரு டாக்குமெண்ட்ரியை பார்த்ததுக்கப்புறமா அவ்வளோ சந்தோஷம் அவ்வளோ பெருமையாக இருக்குது நம்ம சூழிற்கு ஐயாயிரம் வருஷம் வரலாறு இருக்குங்கிறதும் இந்த பள்ளிக்கு பின்னாடி எவ்வளோ வர பெரிய வரலாறு இருக்குங்கிறது தெரியும் போது இந்த இடத்துல நிற்கிறதுக்கும் இந்த விழாவில் கலந்துக்கிறதுக்கும் அவ்வளோ பெருமையாக இருக்குது ஸோ இந்த விழாவில் கலந்துக்கிட்ட என்னை அழைச்சதுக்கு உங்கள் எல்லாருக்கும் பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இது அரசு பள்ளி அரசு பள்ளின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க பட் நான் யோசிச்சு பார்த்தா எங்கள் அப்பா இந்த ஸ்கூலில் தான் படிச்சிருக்காரு எங்கள் அப்பா இந்த படித்து இந்த ஊருக்கு வெளியில் போகிறோன்னு அன்றேமாக நான் இந்த ஸ்கூலில் தான் படிச்சிருப்பேன் எங்கள் அண்ணன் இந்த ஸ்கூல்ல தான் படிச்சிருப்பாரு நானும் அநேகமாக இந்த விழா பிள்ளால அலமனியாக நானும் உட்காந்துட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன் ஸோ அவர் ஒரு சின்ன ஊரில் ஒரு வயசில் அப்பாவை இழந்துட்டு இந்த ஊரில் இருந்து படிக்கணும்னு சொல்லி வெளியூர் போய் கல்வியும் ஒழுக்கம் இந்த ரெண்டை மட்டும் பிடிச்சிக்கிட்டே வாழ்ந்துருக்கார் வாழ்க்கை பூரா அதில் வாழ்ந்து அவர் சாதித்ததுனால தான் இன்றைக்கி நாங்களாம் இந்த இடத்துல நிற்கிறோம் அதனால நீங்கள் இருக்கீங்கன்னா நீங்கள் ஒவ்வொருத்தரும் நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஏதோ சின்ன ஊரில் பிறந்துட்டோம் எங்கள் அப்பா பெரிய பணக்காரன் இல்லை அப்படிலாம் எதுவுமே நினைக்க தேவையில்லை இங்க இருந்து போனவங்க நானும் வெளிநாடு போகிற மாதிரிலாம் பார்த்துருக்கேன் தம்பி நானும் சூழலில் உங்கள் அப்பா ஸ்கூலில் தான் படித்தேன்னு சொன்ன பெரிய பெரிய ஆட்கள் நான் சந்திச்சிருக்கேன் ஸோ வேலுமணி சார் சொன்னார் இல்லையா உங்களால் எதுவும் முடியும் நீங்கள் எதை வேணாலும் சாதிக்க முடியும் இன்னைக்கு வந்து தமிழ்நாடு எடுத்துட்டோம்னா கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் குழந்தைகள் வந்து அரசு பள்ளியில் தான் படிக்கிறாங்க மிச்சம் ஒரு நாற்பது லட்சம் பேர் இருக்காங்கன்னா அவங்க எல்லாரும் தனியார் பள்ளியில் படிக்கிறாங்க ஸோ முக்கால்வாசி கிராமப்புறத்தில் இருக்கிற மாணவர்களுக்கு ஒரே நம்பிக்கை வந்து கல்வினா அது அரசு பள்ளிகள் தான் அந்த வகையில் அரசு பள்ளிகள் வந்து மிக சிறப்பாக இயங்கிட்டு இருக்கு அகரமில் இருக்கிற பசங்க ஒவ்வொருத்தரும் அரசு பள்ளியில் படித்து வந்த மாணவர்கள் தான் அகரமில் படிக்கிறாங்க அவங்க எல்லாருமே முதல் தரமுறை மாணவர்கள் அவங்க வந்து சொல்கிறது அவ்வளோ அன்பாக அவங்க ஸ்கூலை பற்றியும் அவங்க ஆசிரியர்கள் பற்றியும் சொல்லும்போது அவ்வளோ நிகழ்ச்சியாக இருக்கும் கேட்குறக்கு இந்த மாதிரியான ஒரு அன்பான ஒரு சூழல் நம்ம அரசு பள்ளிகளில் இருக்குது அரசு பள்ளிகளில் இருக்கிற ஆசிரியர்களை வந்து அரசு ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க தனியார் பள்ளிகளை விட நம்ம அரசு வந்து நம்ம ஆசிரியர்களுக்கு நல்ல சம்பளம் கொடுத்து ரொம்ப நல்லா வச்சிருக்காங்க அதுக்கேற்ற மாதிரி அவங்க மாணவர்கள் மேலே செலுத்துகிற அக்கறை நமக்கு தெரியும் ஒவ்வொரு வாட்டி அகக்கமண்டேஷன் வரும்போது அங்கே இருக்கிற பிரின்சிபல் அங்கே இருக்கிற வாத்தியார்களும் அவங்க குழந்தைகளுக்கு வந்து அவ்வளோ பாசமாக சொல்லி அனுப்பும்போது அரசு பள்ளிகள் ரொம்ப ஆரோக்கியமாக இயங்கிட்டு இருக்கிறது நம்ம நல்லா புரிஞ்சிக்க முடியுது நிறைய விமர்சனங்கள் வச்சாலும் இன்னும் அரசு பள்ளிகள் தான் நம்ம தமிழ்நாட்டுடைய பெரிய ஒரு வளர்ச்சிக்கும் நம்ம ஒரு ஒரு ஜிடிபி ஹையாக இருக்குது ஒரு ஒரு தனி மனிதனுடைய ஒரு மிடில் கிளாஸுடைய வாழ்வாதாரம் உயர்வாக இருக்குது அமெரிக்காக்கு நிகராக இருக்குது தமிழ்நாட்டில் சொல்கிறாங்கன்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் அரசு பள்ளிகளாக தான் இருக்கு இந்த மாதிரி ஒரு தருணத்தில் நமக்கு ஒரு மிக அருமையான ஒரு அமைச்சர் இருக்கார் தினமும் ஒரு ஸ்கூலுக்கு போகிறாரு எப்படி உங்களால் அலைய முடியும்னு நான் ஃபர்ஸ்ட்டு தான் கேட்டேன் இவ்வளோ ஆர்வமாக ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் போய் இது நம்ம ஸ்கூலு நம்ம பசங்க நல்லா இருக்கணும்னு அக்கறையை எடுத்து இன்றைக்கி சொன்னாங்க இல்லையா இங்கே இவ்வளோ பெரிய கட்டிடம் உருவாக போகுது கிட்டத்தட்ட மூணு கோடிக்கு மேலே வந்து நிதி ஒதுக்கிங்க நடத்துதுன்னா அப்போ எந்த அளவுக்கு ஒவ்வொரு ஸ்கூலை பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க எப்படி ஒவ்வொரு வருஷத்தையும் கொண்டு போய் சேர்க்குறாங்க ஒரு நூலகம் அமைச்சு கொடுக்கறது அப்படி வந்து நம்ம குழந்தைகளுக்காக தொடர்ந்து பணியாற்ற ஒரு அமைச்சர் கிடைச்சிருக்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம் நான் நினைக்கிறேன் அவருக்கு முதல் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன் இந்த பள்ளியில் இருக்கிற இந்த ஆடோட்டோரியும் பார்க்குறேன் இங்கே இருக்கிற இவ்வளோ பெரிய ப்ளே கிரவுண்ட் பார்க்குறேன் இன்றைக்கி வர வர ஸ்கூல்ஸில் ப்ரைவேட் ஸ்கூல்ஸ்லாம் வந்து ஒரு மாதிரி கிரவுண்ட்ஸே இல்லை இவ்வளோ பெரிய ப்ளே கிரவுண்ட் இருக்குது அதை சீரமைச்சுட்ருக்காங்க அப்படிங்கும்போது ஸ்போர்ட்ஸ் மிக பெருசாக வளர தெரியுது ஸோ எங்கள் சார்பில் நான் சொல்ல நினைக்கிறது அகரம் எப்பவும் இந்த பள்ளியோட துணை நிற்கும்னு நான் நிச்சயமாக உறுதி உறுதி கொடுக்குறேன் இங்கே இருக்கிற மாணவர்கள் தயங்காமல் நல்லா படிக்கிற மாணவர்கள் அகரம் தொடர்பு கொள்ளணும்னு கேட்டுக்கிறேன் மேலும் இங்கே இருக்கிற ஆசிரியர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அந்த இங்கே வந்து ஒவ்வொருத்தராக வந்து குடை வழங்கிட்டே இருக்காங்க ஜாஸ்தி ஆகிட்டே போயிட்டே இருக்குது அந்த வகையில் என்னோடய பங்கும் இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன் ஏன்னா அந்த ஸ்கூலுக்கு நான் முதல் முதல்ல நடந்து வரும்போது இங்கேதான் அப்பா நடந்து போயிருப்பாங்கன்னு தோணுது ஏன்னா எங்கள் அத்தை படிக்க வைக்க முடில ஆனால் இப்போ இந்த ஸ்கூலில் வந்து ஒரு மகளிர் கல்வி நிலையம் இருக்குது அங்கே பள்ளி இருக்கு அங்கே எல்லா பெண்களும் அங்கே படிக்க முடியும்னு தெரியுது ஸோ என்னோட சார்பாக ஒரு ஐந்து லட்சம் ரூபாய் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன் நன்றி மிக்க நன்றி என்னை அழைச்சதுக்கு ரொம்ப நன்றி